இந்தியாவில் கால்பதித்த எலான் மஸ்கின் டெஸ்லா ஷோரூமின் முதல் காரை பெற்றுக்கொண்டார் மகாராஷ்டிரா அமைச்சர். அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் மும்பையில் தனது முதல் ஷோரூமை கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி திறந்தது. பெரும் எதிர்பார்ப்புடன் திறக்கப்பட்ட இந்த ஷோரூம் மூலம் இதுவரை அறுநூறு கார்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது. மும்பையில் விற்பனை செய்யப்படும் கார்கள் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதுவரை புக்கிங் மட்டுமே நடைபெற்று வந்த டெஸ்லா ஷோரூமில் தனது முதல் காரை நேற்று டெலிவரி கொடுத்துள்ளது. மும்பை பாந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸில் இருக்கும் இந்த ஷோரூமில் நேற்று காலை நடந்த விழாவில் முதல் கார் டெலிவரி செய்யப்பட்டது. முதல் காரை மாநிலத்தின் போக்குவரத்து துறை அமைச்சர் பிரதாப் சர்நாயக் டெலிவரி எடுத்துக்கொண்டார். காரை டெலிவரி எடுத்துக்கொண்ட அமைச்சர் பிரதாப் சர்நாயக் இது குறித்து அளித்த பேட்டியில், பசுமை போக்குவரத்தில் இது ஒரு மைல்கல்லாகும். முதல் டெஸ்லா காரை வீட்டுக்கு கொண்டு செல்வதில் பெருமை அடைகிறேன் என்று குறிப்பிட்டார். இந்தியாவில் ஒய் மாடல் மட்டுமே இப்போது விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஒய் மாடல் கார்கள் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் முதல் அறுபத்தி எட்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகிறது. தற்போது டெலிவரி கொடுக்கப்பட்டுள்ள கார் எந்த மாடல் என்று தெரியவில்லை. வாடிக்கையாளர்கள் தானியங்கி டிரைவர் வசதியுடன் கார்களை முன்பதிவு செய்யலாம். ஆனால் அதற்கு கூடுதலாக ஆறு லட்சம் வரை செலவிட வேண்டியிருக்கும். டெஸ்லா கார்களுக்கு சார்ஜ் செய்ய பிரத்யேக சூப்பர் சார்ஜர் வசதி கடந்த நான்காம் தேதி தொடங்கப்பட்டுள்ளது. இதில் சார்ஜ் செய்தால் வெறும் முப்பது நிமிடங்களில் முழுமையாக சார்ஜ் செய்ய முடியும். காரை ஸ்டார்ட் செய்த ஆறு வினாடிகளில் நூறு கிலோமீட்டர் வரை வேகத்தை எட்ட முடியும் என்ற சிறப்பம்சங்களாக கூறப்படுகின்றன.